பொதுவாக பார்த்தீங்கன்னா அம்மா பொண்ணு, மகள் தாய். நீங்கள் பார்க்கலாம், தாயைப் போலை பிள்ளை நூலைப் போல் சேலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த அம்மா பொண்ணு உறவுன்றது மிக மிக உன்னதமானது. எதை வேணாலும் போய் அம்மாட்ட சொல்லலாம். நீங்கள் வேணால் பாருங்கள், அம்மா இல்லாத சில குழந்தைகள், சின்ன வயசில் அம்மாவை இழந்து விட்ட சில குழந்தைகள், அதாவது அஞ்சு வயசு எட்டு வயசுக்குள்ளாரியே சில பேர் தாயை இழந்துருவாங்க. அந்த பிள்ளைகள், அந்த பெண் குழந்தைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சோகமான ஒரு நிலையில் இருப்பாங்க. அம்மா இல்லாத புள்ள தானே. இதை விட கொடுமை, அம்மா இருப்பாங்க, இருந்து என்ன பிரயோஜனம்? இதையும் நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். அம்மாவா நீ இருந்து என்ன பிரயோஜனம்? இன்னும் பொண்ணு வந்து பதினாறு வயசு இருபது வயசில் கேட்பா அம்மாவை பார்த்து, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? அதாவது அந்த அம்மாவை கேட்டிங்கன்னா எந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், இவளுக்காக நான் என்னென்ன கஷ்டமெல்லாம் பட்டேன், இன்னும் என்னென்ன கஷ்டமெல்லாம் படப்போறனோ இப்படின்னு புலம்பிகிட்டு இருப்பாங்க. இவ்வளவு சின்சியராக இருக்கிற அம்மா ஏன் பொண்ணுடைய மதிப்பில் அப்படி இறங்கி போயிடுறா? இந்த பொண்ணை தனி முறையில் எடுத்து பாருங்க, எந்த விதத்திலையும் குறையுள்ள பொண்ணாக இருக்க மாட்டா. பின்ன ஏன் அம்மாவை பற்றி அப்படி குறை சொல்கிறா? இதுக்கு காரணம் என்னன்னா, நாம் ஒவ்வொருத்தருமே உறவு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது, உறவாடும் போது, உரையாடும் போது, தொடர்பு கொள்ளும் போது ஒருவருடைய எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்கிறோமா? அவங்களுடைய எதிர்பார்ப்பில் நான் நிலைத்து நிற்கிறேனா? இது ரெண்டும் பார்த்துக்கிட்டோம்னா சக்சஸ்ஃபுல் ரிலேஷன்ஷிப், வெற்றிகரமான உறவுகளாக இருக்கும். அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், சில பேர் வந்து அருமையாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சில பேரால் சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலேட் ஆக முடியாது. இவ்வளவு மோசமானவன் இருந்து எப்படி இவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லான உறவாடுதல் இருக்குது? காரணம் என்னென்னா, ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புகளையும் நாம் புரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்பார்ப்புகளை புரிஞ்சிக்கிறதுனா என்ன? அவங்க மனசு என்ன எதிர்பார்க்குதுன்றதை நான் புரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு இது தேவைன்றது எனக்கு தெரிஞ்சால் தான் நான் அதை சப்ளை பண்ண முடியும்.
நான் சப்ளை பண்ணுறது உங்களுக்கு தேவையானதாக இருந்தால்தான் அதுக்கு அர்த்தமுள்ளதாக இருக்கும். இவ்வளவு விஷயம் இருக்குது. அப்போ வந்து மகள் பெண்ணுன்னு இருக்கா இல்லையா, அவள் வந்து அம்மாட்ட அல்லது தாயிடம் என்ன எதிர்பார்க்கிறா? உடனே அன்பு, பாசம், அரவணைப்புன்னு சொல்லலாம். இதெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது வளர்ந்து வளர்ந்து பெரியவளாக ஆக அம்மாவும் பொண்ணும் ரொம்ப க்ளோஸாக இன்டிமேட்டாக இருக்கணும்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? பொண்ணு வந்து அம்மாட்ட எதிர்பார்க்கிறது ரகசியம் காப்பாற்றப்படக்கூடிய தாயாக இருக்கிறாளா? இப்போ நான் வந்து எதையாவது ஒரு விஷயத்தை எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அல்லது எங்கள் அம்மா வந்து என்னை பற்றி ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருக்கிறா, அவள் அந்த ரகசியத்தை காப்பாற்றுவாளா? இங்கே பொதுவாக சொல்லப்படும் வாக்கியம் என்னென்னா, பெண்ணிடம் ரகசியம் நிற்காதுன்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. பெண் மட்டும் ரகசியத்தை சொல்கிறதுன்னு ஆரம்பிச்சிட்டான்னா அவ்வளோதான். மற்றவங்களுடைய ரகசியத்தை வேணால் பொண்ணு காப்பாற்றாமல் இருப்பா, அவங்களுடைய ரகசியத்தெல்லாம் பெண்கள் பெரும்பாலும் மிக மிக உறுதியாக காப்பாற்றுவார்கள். இந்த பொண்ணு தாயின்னு இருக்கும்போது பொண்ணுகிட்ட இருக்கிற குறைகள், பொண்ணுகிட்ட இருக்கிற சில தகாத விஷயங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயங்கள், ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள், விரும்பத்தகாத விஷயங்கள்னு ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் இருக்குது. பொண்ணுகிட்ட மட்டும் இல்லை, ஒவ்வொருட்டையும் இருக்குது. ஆனால் நாம் யாருக்கிட்ட க்ளோஸாக இருக்கிறோமோ அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா என்கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்குதே, அவங்க தான் க்ளோஸாக இருக்கிறாங்க இல்லையா. இதை வந்து பிரகடனப்படுத்துதல், பிரபல்யப்படுத்துதல் அல்லது பப்ளிக் ஆக்குதல், இதை மூணு யார் செய்யாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு மேலே தான் என்னுடைய மதிப்பு வரும். இதையும் தாய் மகள் உறவுல பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுகிட்ட இருக்கிற அத்தனை விஷயங்களையும் ரகசியமாக காப்பாற்றப்படும் ஆனால் அந்த தாய் தன்னுடைய பங்கை முழுமையாக செய்கிறாள் என்று அர்த்தம். இதைத்தான் செய்யணும். இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, இந்த அம்மாக்கள், இந்த தாயின்றவ தன்னுடைய பெண்ணிடம் இந்த மாதிரி விஷயம் இருக்குது, அதை நாலு பேர் முன்னிலையிலோ அல்லது சங்கடப்படுத்தும் வகையிலேயோ சொன்னால் அவ உணர்ந்து திருந்துவான்னு நினச்சிக்கிட்டு சில அம்மாக்கள் சொல்கிறாங்க. புரியுதா?
என்னுடைய குறை என்னுடைய அம்மாவுக்கு தெரியுது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதை பிரகடனப்படுத்துதலோ பிரபல்யப்படுத்துதலோ அல்லது பப்ளிக் ஆக்குதலோ செய்யக்கூடாது தாய். அதை செஞ்சிட்டா அப்படின்னா அந்த தாய் நல்ல எண்ணத்தோட செஞ்சிருந்தா கூட அந்த மகளுக்கு அவள் விரோதியாகப்படுவாள், குரோத பார்வைக்கு ஆளாவாள். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இவ்வளவு கஷ்டப்படுறேன், ஏன் என்னை விரோதியா நினைக்கிறா அப்படின்னு சில அம்மாக்கள் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அவட்ட இருக்கிற ஒரு சில ரகசியங்கள். ரகசியன்றது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடக்கூடிய விஷயம். எனக்கு இது ரகசியம்னு படுறது அர்த்தமில்லாத விஷயமாக இருக்கலாம். என்னுடைய நன்மைக்காகவே அந்த ரகசியத்தை சொல்லி நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரகசியமான விஷயம். ஓ நன்மைக்குத்தானே செஞ்சேன், ஏன் நன்மைக்குன்னா என்னுடைய ரகசியத்தை காப்பாற்றுறது தான் எனதுக்கு நன்மை. புரியுதா? என்னுடைய நல்லதுக்குத்தானே செஞ்சேன், என் மனசு என்ன சொல்லுது, நீ இதை காப்பாற்றி இருக்க வேண்டும். அதனால பொண்ணு என்ன பண்ற, அம்மாட்ட எதிர்பார்க்கறது முழுக்க ரகசியங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். ரகசியத்தை அம்மா வாயிலா வெளியே போயிடுச்சு அப்படின்னா நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம எல்லாருடைய மனசும் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது, நம்ம மனசு மற்றவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. இது இன்னும் கொடுமையை பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி எனக்கு தெரிஞ்சதை விட மற்றவங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சது அதிகம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சதை விட என்னை பற்றி தெரிஞ்சது அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மற்றவங்களை அப்சர்வ் பண்ணுறோம், மற்றவங்களை கண்காணிக்கிறோம், மற்றவங்களை ஃபாலோ பண்ணுறோம். நம்மளை நம்ம கண்காணிக்கிறதில்ல, ஃபாலோ பண்ணுறதில்ல. இதுதான் அதனுடைய காரணம். அதனால் என்ன ஆகுதுன்னா, என்னுடைய ரகசியங்கள், எனது உள்ள கிடக்கைகள், என்கிட்ட இருக்கிற சில விஷயங்கள், இவைகளை காப்பாற்றக்கூடிய தாயாக இருக்கும்போது தான் நான் போய் அவட்ட சொல்லுவேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்ல விரும்பலை, இல்லை ஒரு விஷயத்தை சொல்ல விரும்பலைன்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட சொன்னால் அது வெளியே போயிடுமோன்ற பயம்தான். என்கிட்ட மட்டும் அவன் எதையுமே சொல்ல மாட்டேன்றான்னு சில பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. காரணம் என்ன? உன்கிட்ட சொன்னால் வெளியே போயிடும், அவங்ககிட்ட மட்டும் போய் எல்லாத்தையும் சொல்றியே, ஏன்? அவன்கிட்ட சொன்னால் வெளியே போகாது. வெளியே போகாதுன்ற நம்பிக்கையை அவன் ஏற்படுத்தியிருப்பான், சொல்லிட்டு கூட இருப்பான் அவன். ஆனால் அந்த வெளியே போகாது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பான்.
அதனால் வந்து பெண் என்பவள், மகள் என்பவள் தாயிடம் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய தாயாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அந்த தாய் புரிஞ்சுக்கிட்டானா, மனதை புரிந்து கொள்ளுங்கள்ன்றது இதுதான். இதை புரிந்து கொண்டாள் என்றால் நிச்சயமாக அந்த தாய் மகள் உறவு என்பது அவ்வளவு அற்புதமாக இருப்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.